பணக்கார பையன் பாகம் 16. சரி வாங்க, இரண்டு பேரும் சாப்பிடலாம், நேரம் ஆகுது என்று அழைத்து சென்று இருவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள் சங்கீதா. இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் அவர்கள் அறைக்கு அனுப்பி வைத்தாள். தங்கள் அறையை பார்த்த ரேணுகா அதிர்ந்து போனாள். முதல் இரவுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு இருந்தது. ரேணுகா அதிர்ந்து நிற்பதை கண்ட சங்கர் உள்ளே போய் பார்த்தான். ஏன் ரேணுகா இப்படி அதிர்ச்சியாக பார்க்கிற? அக்கா ஆசைப்பட்டு பண்ணியிருக்காங்க, உனக்கு பிடிக்கவில்லை என்றால் எடுத்து விடுவோம் என்றான் சங்கர். இல்லை சார், இருக்கட்டும் என்றாள். இருவரும் கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு அதன் பிறகு இருவரும் ஒன்றாக இணைந்தார்கள். அதன் பிறகு சங்கர் ரேணுகா மிகவும் சந்தோஷமாக தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தனர். ரேணுகா தன் கணவரின் அனுமதியுடன் செல்வி அக்காவை அப்பப்போ வீட்டுக்கு அழைத்து வந்தாள். சங்கர் தன் கம்பெனி இன்னும் இன்னும் உயரத்திற்கு கொண்டு சென்றான். ரேணுகா மேலும் படிக்கச் சென்றாள். ரேணுகாவிற்கு பிரபுவை பார்க்க வேண்டுமென்று ஆசை வந்தது. அதை தன் கணவனிடம் கேட்க தயங்கிக் கொண்டு இருந்தாள் ரேணுகா. அவளின் ஆசையை உணர்ந்த சங்கர் பிரபுவை பள்ளியிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தான். பிரபுவை பார்த்ததும் ரேணுகாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. பிரபுவை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தாள் ரேணுகா. அத்தை என் கூட விளையாட வாரீங்களா என்றான் பிரபு. வாரேன் வா விளையாடலாம். அத்தை நான் கேட்டதையெல்லாம் செய்து தருவீங்களா என்றான். தாரேண்டா செல்லம், என்ன வேணும் கேளு தாரேன் என்றாள். அத்தை எனக்கு கேசரி வேணும், செய்து தாரீங்களா என்றான். செய்து தாரேண்டா தங்கம், நீ டிவி பார்த்து கொண்டு இரு, நான் போய் கேசரி செய்து கொண்டு வாரேன் என்றாள். சங்கர் வந்து எனக்கெல்லாம் ஆஃபர் எதுவும் கிடையாதா என்றான். உங்களுக்காக ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு என்றாள். பிரபு சுட்டி டிவி பார்த்து கொண்டு இருந்தான். ரேணுகா கேசரி செய்து கொண்டு இருந்தாள். தன் கணவருக்கு பாயாசம் செய்தாள். கேசரியை கொண்டு வந்து பிரபுக்கு கொடுத்தாள். பிரபு டிவி பார்த்து கொண்டு இரு, நான் போய் மாமாவை பார்த்து விட்டு வந்து விளையாடலாம் என்றாள். சரி என்று தலையசைத்தான் பிரபு. ரேணுகா தன் கணவனுக்கு பாயாசம் கொண்டு சென்றாள். என்ன ரேணுகா என்றான். சார் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்றாள். என்ன என்று கேட்டான். தன் கையை நீட்டி இதை திறந்து பாருங்கள் என்றாள். அதை திறந்து பார்த்தான். அது பிரெக்னன்சி கிட் வைத்திருந்தாள். அதை பார்த்தவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்ன சொல்ற ரேணுகா என்றான். ஆமாம் சார், நீங்கள் அப்பா ஆக போறீங்க என்றாள். தான் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக போகிறோம் என்று நினைத்தது சந்தோஷம் அவனுக்கு. பிறகு இருவரும் பிரபு கூட வந்து விளையாண்டு கொண்டிருந்தார்கள். பிரபு உன் கூட விளையாட ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது என்றான். எப்ப மாமா வரும் என்றான். அத்தை வயிற்றில் இருக்க பாப்பா இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும், நீங்கள் இரண்டு பேரும் விளையாடலாம் என்றான் சங்கர். ஐ ஜாலி ஜாலி என்று தன் அத்தையை கட்டி கொண்டான் பிரபு. ரொம்ப நேரம் விளையாட்டுக்கு அப்புறம் அவனை கொண்டு வீட்டில் விட்டு வந்தான் சங்கர். பிரபு வீட்டுக்கு வந்ததும் அம்மா அத்தைக்கு குட்டி பாப்பா வரப்போகுது என்று சொன்னான். அதை கேட்ட மல்லிகாவுக்கு உயிர் இல்லை. இவளை இப்படியே விட்டால் சரி வராது என்று நினைத்து கொண்டிருந்தாள் மல்லிகா.
சங்கர் தன் மனைவியை பார்த்துக் கொள்வதற்காக ஆபீஸ் போவதை நிறுத்திவிட்டான். ரேணுகா தான் அவனை கம்பல் பண்ணி அனுப்பி வைத்தாள். சங்கீதாவுக்கு ரேணுகாவை கவனித்துக் கொள்வது மட்டும் வேலை கொடுத்துவிட்டு சமையல் வேலைக்கு வேறு ஆட்களை போட்டான் சங்கர். சங்கீதா ரேணுகாவை நல்லபடியாக கவனித்து கொண்டாள். மாதங்கள் வேகமாக ஓடியது. வளைகாப்பு விழா ஏற்பாடு பண்ணினான் சங்கர். தன் கம்பெனியில் உள்ள ஸ்டாஃபுக்கு மட்டும் அழைப்பு கொடுத்தான். அனைவரும் வந்து வாழ்த்து சென்றனர். மல்லிகாவிற்கு சொல்லவில்லை. அதை கேள்விப்பட்ட மல்லிகா பொங்கி எழுந்தாள். ரேணுகாவுக்கு பிரசவ நாளும் நெருங்கியது. சங்கீதா வேறு வீட்டில் இல்லை. ரேணுகாவிற்கு வலி எடுக்க ஆரம்பமானது. வலி வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று சங்கீதா சொல்லிவிட்டு சென்றாள். அதை எல்லாவற்றையும் செய்தான் சங்கர். ஆனால் அவளுக்கு வலி சரியாவது போல் தெரியவில்லை. ரேணுகா வலியால் துடித்தாள். உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றான் சங்கர். மருத்துவமனை சென்றதும் இன்னும் பிரசவ வலி வரவில்லை, இப்போதான் ஆரம்பம் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு சென்றார் டாக்டர். ரேணுகா வலி தாங்காமல் கத்துவது சங்கரால் தாங்க முடியவில்லை. டாக்டர், என் மனைவி வலியால் துடிக்கிறாள், அவளுக்கு ஆபரேஷன் செய்து விடுங்கள் என்றான். மிஸ்டர் சங்கர், நீங்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் இரண்டு உயிருக்கும் ஆபத்து வந்துவிடும் என்றார். உங்கள் மனைவி மேல் நீங்கள் வைத்திருக்க பாசத்தில் அப்படி சொல்றீங்க என்றார். எல்லா பெண்களும் இந்த சூழ்நிலையில் வலியை தாங்கிக் கொள்ளதானே வேண்டும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க என்றார். ரேணுகா வலியில் துடிப்பதை பார்த்து கண் கலங்கினான் சங்கர். சங்கர் கண் கலங்குவதை கண்ட ரேணுகா வலியை வெளியே காட்டாமல் முடிந்தவரை பல்லை கடித்து தாங்கிக் கொண்டாள். சார், எனக்கு டெலிவரி அப்போ ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்வீங்க என்றாள். அப்படியெல்லாம் சொல்லாத ரேணுகா என்று கோபத்தில் திட்டினான். உனக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம மூன்று பேரும் நன்றாக வாழ்வோம் என்று கூறினான் சங்கர். ஆனால் விதி அவர்கள் வாழ்வை பறிக்க நினைத்து கொண்டு இருப்பதை உணராமல் இருந்தார்கள். செல்வி அக்காவிடம் விஷயத்தை சொல்ல சொன்னாள் ரேணுகா. செல்விக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் சங்கர். தகவல் கிடைத்த உடனே வந்தாள் செல்வி. செல்வி வந்ததும் ரேணுகாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டாள். நான் வளர்த்த பொண்ணு இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு அம்மா ஆகப் போகிறாள் என்ற சந்தோஷம். ரேணுகாவுக்கு இருக்க இருக்க வலி அதிகமானது. டாக்டரை கூப்பிடச் சென்றார் சங்கர். தம்பி, நீங்க இருந்து ரேணுகாவை பார்த்து கொள்ளுங்கள், நான் போய் டாக்டரை அழைத்து வருகிறேன் என்றார்.
சங்கர் கையை பிடித்து கொண்டு அழுதாள் ரேணுகா. சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று. பயப்படாத ரேணுகா, அதான் நான் இருக்கேனில்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோ என்றான். டாக்டர் வந்து செக் பண்ணியதும் அவங்களுக்கு வலி வந்து விட்டது. இன்னும் அரை மணி நேரத்தில் குழந்தை பிறந்துவிடும். நீங்க வெளியே போய் காத்திருங்கள் என்றார். இருவரும் வெளியில் காத்திருந்தார்கள். அவர்கள் சொன்னது போல் அரை மணி நேரத்தில் ரேணுகாவின் அழுகுரல் நின்று குழந்தை சத்தம் கேட்டது. உடனே உள்ளே சென்றான் சங்கர். உங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று குழந்தையை நீட்டினான் நர்ஸ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சிஸ்டர் என்று சொல்லிவிட்டு சென்று செல்வியை அழைத்து வந்தான் சங்கர்.
அக்கா நீங்க வாங்குங்க குழந்தையை என்றான். நான் எப்படி தம்பி குழந்தையை வாங்க முடியும் என்றாள். ரேணுகா தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னா வாங்கி கொள்ளுங்கள் என்றான். குழந்தையை வாங்கியவள் ஒரு குழந்தைக்கு உரிய தாய்மையை உணர்ந்தாள். ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறப்பு தான் அவளை முழுமையான பெண்ணாக மாற்றிவிடும். ஆனால் நமக்கு கிடைக்காத இந்த பாக்கியம் நான் வளர்த்த மகளுக்கு கிடைத்ததை நினைத்து சந்தோஷம் அடைந்தாள் செல்வி. சிறிது நேரத்தில் ரேணுகா கண் விழித்ததும் செல்வி தன் கையில் உள்ள குழந்தையை ரேணுகாவிடம் காட்டினாள். செல்வியை பார்த்த ரேணுகா, என்ன அக்கா இப்படி மெலிந்து போய் விட்டீர்கள், என்னாச்சு உங்களுக்கு என்றாள். அது ஒன்றுமில்லை என்று மழுப்பலாக பதில் சொன்னாள் செல்வி. ரேணுகாவின் கவனத்தை திசை திருப்பினாள் ரேணுகா. குழந்தையை பாரேன் தம்பி, தம்பி மாதிரியே இருக்கு, கண்ணு மட்டும் உன்னுடைய கண் என்றான். ஆமா அக்கா என்று குழந்தையை பற்றி பேசினாள் ரேணுகா. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி செல்வி வெளியே வந்தாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கட்டும் என்று. செல்வி சென்றதும் ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டாய் ரேணுகா என்றாள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை சார், நீங்கள் ஏன் அதையே நினைத்து கொண்டு இருக்கீங்க என்றாள். அதன் பிறகு சங்கர் தன் மனைவியை முத்தமிட்டான். உடனே மகள் எட்டி உதைத்தாள். இருவரும் சிரித்து கொண்டார்கள். சார் எனக்கு எதிரி யாருமே இல்லை, உங்கள் பொண்ணுதான். கொஞ்ச நேரம் என்னை கொஞ்ச விடுறாளா பாருங்க என்று செல்லமாக கோபித்து கொண்டாள். சுயப்பிரசவம் என்பதால் உடனே வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். மூவரும் வீட்டுக்கு வந்தனர். சங்கீதா ஆராத்தியோடு காத்திருந்தாள். சங்கர் தன் குழந்தையையும் மனைவியையும் அணைத்து கொண்டு உள்ளே சென்றான். ரேணுகாவுக்கு குழந்தையை பார்த்து கொள்வதுதான் முழு நேர வேலை. ஆபீஸிலிருந்து வந்ததும் சங்கர் தான் குழந்தையை பார்த்து கொள்வான். ஒரு நல்ல நாளில் குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா ஏற்பாடு செய்து அனு என்று பெயர் வைத்தார்கள். இப்படியே சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. வாழ்வை அழிக்க விதி சதி செய்தது. மல்லிகாவும் சுரேகாவும் சதி செய்து திட்டமிட்டனர். திட்டப்படி மல்லிகா தன் தம்பி வீட்டுக்கு குழந்தையை தூக்கி கொண்டு வந்தாள். ரேணுகா சமையல் வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போது காலிங் பெல் அடித்ததும் சங்கர் அனு கூட விளையாடி கொண்டிருந்தான். அனு போய் கதவை திறந்தாள். வெளியே நின்றவளை பார்த்து உறைந்து போய் நின்றாள் ரேணுகா. உடனே தன் நாடகத்தை அரங்கேற்றினாள் மல்லிகா. அண்ணி என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் தப்பு பண்ணிவிட்டேன், உங்களை தப்பு தப்பாக பேசிவிட்டேன், மன்னிச்சிடுங்க அண்ணி என்று போலி அழுகை போட்டாள். இதெல்லாம் உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் தவித்தாள் ரேணுகா. இவை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான் சங்கர். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.